ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ தான் தளபதி விஜய் அவர்கள் வெளில வந்திருக்காரு. அண்டு இந்த ஈவெண்ட்டில் தளபதி விஜய் அவர்கள் பேச போகிறது தேர்தல் ஆணையத்தின் எஸ்ஐஆர் நடவடிக்கையை எதிர்ப்பது அண்டு கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு அண்டு மீனவர் பிரச்சனைகள் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்டு கரூர் சம்பவத்தை தொடர்ந்து கட்சியின் உள்கட்டமைப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்கள் மற்றும் விஜயின் பிரச்சார உத்தி ஆகியவற்றை வலுப்படுத்துவது குறித்தும் இந்த விவாதங்களில் இதை கவனம் செலுத்த போறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்டு இந்த ஈவெண்ட்ல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. கரூர் சம்பவம் நடந்து முப்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் முதல் முறையா விஜய் அவர்கள் இந்த ஈவெண்ட் நடத்துறாரு. அண்ட் அந்த ஈவெண்ட்டையும் கலந்துக்கிறாரு. இது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம டிவிகே கட்சி தொண்டர்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிவான ஈவெண்டா இருக்கும். ஏன்னா விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வெளியே வரவே இல்லை. கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அங்கே பனையூரில் வர வச்சு தான் பேசினாரு. பட் வெளியே வந்து இன்னமும் எதுவும் பேசல. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ மட்டும்தான் ரிலீஸ் பண்ணாரு. சீக்கிரமே வெளியே வந்து விஜய் அவர்கள் அந்த சம்பவத்தை பற்றி பேசணும் அண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சொல்றாங்க அப்படின்றது விஜய் அவர்களே இந்த மாதிரி ஒரு மாநாடு இல்லை ஈவெண்ட் நடத்தி சொல்லணும் அப்படின்னு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கான நேரம் வந்துடுச்சு. இப்போ ஈவெண்ட்ல விஜய் அவர்களோட ஸ்பீச்சுக்காக தான் நிறைய பேர் ரொம்ப காத்திருக்காங்க. அதுல கண்டிப்பா கரூர் சம்பவத்தில் நடந்த உண்மையான நிலவரங்களை வெளிப்படையா பேச போகிறாரு. யார் யார் என்னென்ன மாதிரியான டிஸ்டர்ப் கொடுத்தாங்க, ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்க, இப்படி ஒரு மாநாட்டில் இந்த மாதிரி நெருக்கடி எந்த மாதிரி வந்தது அப்படின்றத தெள்ள தெளிவாக உண்மையை சொல்லணும் அப்படின்றது தொண்டர்களோட ரசிகர்களோட கோரிக்கையா இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்க தளபதி விஜய் அவர்களோட ஸ்பீச்சுக்குன்றதை நம்ம கான்ஃபரன்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.